வணக்கம். இந்த வெண்டை பாருங்க, இன்னும் அதில் மேலே ஒன்று இருக்குது, கீழே ரெண்டு காய், ஒரே செடியில் மூணு காய் இருக்குது. இந்த தொட்டியில் ஒரு தக்காளி செடி, ஒரு வெந்தய செடி, கருவேப்பிலை நாற்று வந்துட்டுருக்கு பாருங்க, வந்துட்டுருக்கு. கண்ணு தெரியும், கீழே போய் வளர்ந்துட்டுருக்கா. அழகு கத்திரிக்காய் இன்னும் ஒரு குட்டி இருக்குது, அதுக்கு அடுத்து பூ வந்துட்டுருக்கு. இன்னும் அந்த பக்கத்துல எல்லாம் வளர்ந்துட்டுருக்காங்க. இது வந்து தானே வந்த செடி, விதை நான் போடல, கிச்சன் கம்போஸ்ட்ல இருந்து வந்த அந்த விதை. அதில் இருந்து அந்த செடி தான் இல்லை, அதுக்கு அடுத்த செடியா இல்லை இல்லை, இந்த வெண்டை செடியிலிருந்து வரக்கூடிய தக்காளி செடியிலிருந்து இது வச்சிருக்கு. ஏதோ அந்த செடிக்கு கொஞ்சம் நல்ல பூஸ்ட் கிடைச்சிருச்சு போல இருக்கு, அதனால இதில் பிஞ்சு வச்சிருக்கு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான், சிகப்பு கலர் வீடியோ, சிகப்பு கலரு வெண்டை. அந்த சிகப்பு கலர் வெண்டை பூ எப்படி இருக்கு பாருங்களேன். So nice, so sweet, so beautiful. ரெண்டு பூ அங்கே ஒன்று இங்கே ஒன்று பூத்துருக்கு.